இந்த விழாக்கு வந்திருக்கும் அனைவருக்கும் என்னோட நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். ட்ரிபிள் டி வந்து ஒரு உண்மையான ஒரு மேஜிக் தான் சொல்லலாம். ஏப்ரலில் வந்து இந்த விடிவி சார் வந்து வீட்டுக்கு வந்திருந்தார். வீட்டுக்கு வந்தோடனே இந்த மாதிரி ஒரு நல்ல, அவர் ஸ்டைலில் சொல்ல போனால் ஒரு நல்ல கதை இருக்குது, அது நீ கேளு அப்படிங்கிற மாதிரி அவர் சொன்னார். மலையாளத்துலேருந்து ஃபேல மீன் ஒரு டைரக்டர் பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லி காலையிலே வந்துட்டார். வந்த உடனே சரி, எனக்கு அந்த படம் ஏற்கனவே பார்த்துருந்தேன். ஏற்கனவே அந்த படத்தையே எனக்கு வந்து திரும்பவும் ரீமேக் பண்ணணும்னு சொல்லி ஏற்கனவே அந்த ப்ரொடியூசரை வந்து காண்டாக்ட் பண்ணியிருந்தோம். பட் அது ஏதோ ஒரு வேலை கருதினால அப்படியே எங்களால் அப்படியே அது அப்படியே தட்டி போயிருச்சு. அதுக்கப்புறம் திரும்ப டைரக்டர் லைனில் வந்தார். அதுக்கப்புறம் அந்த படத்தோட மியூசிக் டைரக்டர் விஷ்ணு அவர்கள், விஷ்ணு விஜய், அவரையும் நான் காண்டாக்ட் பண்ணேன். ஏன்னா அந்த படத்தோட அந்த படத்தில் வந்த மியூசிக்கு, பேக்ரவுண்ட் ஸ்கோர் எல்லாமே அவ்வளோ நல்லா இருந்தது, நீங்கள் தமிழ் படத்துக்கு பண்ணணும் அப்படின்னு சொல்லி மெசேஜ்லாம் அனுப்பிச்சிருந்தேன். பட் ரெஸ்பான்ஸே வரல. பட் திரும்பவும் அதுக்கப்புறம் விடிவி மூலமாக தான் இந்த ப்ராஜெக்ட் வந்து அமைஞ்சது. அமைஞ்ச உடனே அன்னைக்கு காலையில் வந்தார். அப்படியே ஆஃப்டர்நூனே வந்து சரி எல்லாரும் சேர்ந்து ஒரு விருந்து மாதிரி வச்சிடலாம். அப்படியே விருந்து சாப்பிட்டுக்கிட்டு சாப்பிட்ட உடனே ஒரு சும்மா ஒரு லைன் மாதிரி தான் சொன்னார். இந்த மாதிரி ஒரு ரெண்டு வீட்டுக்குள்ளே ஒரு ரெண்டு நெய்பர்ஸ்குள்ளே ஒரு ஒரு பிரச்சனை இருக்கும், ஒரு நடுவனாக இருந்து நீங்கள் எப்படி அதை வந்து சால்வ் பண்ணுறீங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. ஒரு சிம்பிளாக ஆரம்பித்தோம். அண்ட் எனக்கு உண்மையிலேயே ரொம்ப அந்த லைன் ரொம்ப பிடிச்சிருந்தது. உடனே கையில் பையில கொஞ்சம் காசு வச்சுருந்தேன். அப்படியே உடனே அட்வான்ஸ் கொடுத்தேன். எனக்கு உங்கள் கூட ஒர்க் பண்ணுற ஆசை ரொம்ப இருக்குது. ஏன்னா உங்களோட ஃபேமிலி படம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. பெசில் ஜோசப் வந்து ஃபர்ஸ்ட் டைம் அவர் வந்து ஹீரோவாக பண்ணார். அண்ட் அதுக்கப்புறம் பார்த்துட்டிங்கன்னா பெசில் ஜோசஃபோட கேரியரே எங்கேயோ போயிடுச்சு as an actor. So எனக்கு இந்த டைரக்டரோட இந்த டீமோடய எனக்கு ஒர்க் பண்ணணும்னு ரொம்ப ஆசையாக இருந்தது. ஸோ அப்போது நானும் முத்துக்குமார், இந்த படத்தோட அசோசியேட் டைரக்டர், அவர் மதுரை சார்ந்தவர். ஸோ நான், முத்துக்குமார் அண்ட் வினிதா குமாரி, இவங்க மூணு பேரும் நாங்களும் விடிவி அண்ட் நிதேஷ் கொடைக்கானலில் இந்த படத்தை வந்து செஞ்சு பண்ணிடலாம். ஸோ இது வந்து ரெண்டு நெய்பர்ஸ்குள்ளே நடக்கிற ஒரு மேட்ரு அப்படி இப்படின்னு நாங்கள் பேசிகிட்டே இருக்கிறோம். அப்படியே கதையும் டெவலப் ஆகுது. டெவலப் ஆனால் கொஞ்சம் கிளைமேக்ஸில் வந்து கொஞ்சம் ஒரு இன்னும் ஒரு பெரிய செட்டு போடுற மாதிரி ஒரு சீக்வன்ஸ் அமையுது. ஸோ இல்லை கோடையில் பண்ண முடியாது, நைட் ஷூட்டு, மழை டைமு. ஸோ அதனால் அப்படியே கம்பத்துக்கு மாற்றுறோம். லொக்கேஷனை கம்பத்தில் போடுறோம். அங்கே நமக்கு சக்தின்னு ஒருத்தர் தெரிஞ்சவர் இருந்தார். அவங்க ஃபேமிலியே நல்ல பழக்கம் எங்களுக்கு. ஸோ அவங்க லைக் ஏன்னோ சரி அவங்க இருக்கிறாங்க. ஸோ அதனால் அவங்க தைரியத்தில் அங்கேயே வந்து அவங்க தெரிஞ்சவங்க இடத்துல ஒரு நல்ல ஒரு செட்டு போட்டோம். ஒரு சாதாரண செட்டாக தான் போடணும்னு இருந்தோம். ஆக்சுவலி இந்த படம் வந்து நானும் முத்துவும் பேசிகிட்டு இருப்போம். ஒரு கல்யாணத்தை பண்ணிப்பாரு, ஒரு வீட்டை கட்டிப்பாரு, ஒரு கல்யாணத்தை பண்ணிப்பாரு அப்படின்னு. இந்த படத்தில் ரெண்டுமே பண்ணியிருக்கிறோம். ரெண்டு வீடு கட்டியிருக்கிறோம். 45 நாள் கல்யாண செட்டப்பை பண்ணியிருக்கிறோம். ஸோ கிட்டத்தட்ட பார்த்துட்டிங்கன்னா ஒரு டெய்லி இந்த பூ வேணும், பழம் வேணும், அது வேணும், இது வேணும், ஒரு கல்யாண செட்டப்புக்கான சாப்பாடு, காய்கறி, இந்த மாதிரி ஒரு ஒரு சின்ன ஒரு பட்ஜெட் ஃபிலிமாக தான் எடுக்கணும்னு பார்த்தோம். பட் அந்த ஆர்டிஸ்ட் சேர்ந்த உடனே, அந்த செட்டு போட்ட உடனே, கண்ணன் ரவி சாரும் இந்த படத்தோட ப்ரொடியூசர், அவர்கிட்ட தான் போய் இந்த கதையை நாங்கள் போய் பேசுகிறோம். ஸோ அவர்கிட்ட பேசினதுக்கப்புறம் நல்லா நீங்கள் செலவு பண்ணுங்கன்னு சொன்னோன்னே டேரக்டர் வந்து ஒரு பெரிய செட்டை போடுங்க அப்படின்ட்டாரு. ஸோ அது மட்டும் இல்லாமல் அந்த வீட்டுக்கு பின்னாடி ஒரு பெரிய டேங்க் ஒன்று இருக்கும், அதுவும் ஒரு செட்டாக போடணும், அதுவும் ஒரு கதாபாத்திரமாக இந்த படத்தில் இருக்குது. அந்த படத்தில் நீங்கள் பாருங்கள், ரொம்ப நல்ல ஒரு கிளைமேக்ஸாக வந்து இந்த படத்தில் அமையும். ஸோ இந்த மாதிரி எல்லாருமே ஒரு ஒரு கேரக்டராக சேர்றாங்க, ஒரு ஒரு கேரக்டராக சேர்றாங்க. அப்படியே ஒரு 4 பேர், 8 பேர், 8 பேர் வந்து 12 பேர் ஆகுது. இப்போ எனக்கு தெரிஞ்சு இந்த படத்தில் எத்தனை 46 ஆர்டிஸ்ட்டு, 45 ஆர்டிஸ்டாக. ஸோ 45வது படத்தில் 46 ஆர்டிஸ்டோட நடித்த ஒரு நல்ல பெருமை இருந்தது எனக்கு. அது மட்டும் இல்லாமல் இங்கே இருக்கிற ஆர்டிஸ்ட்லாம் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா மேக்ஸிமம் அவங்க வந்து யூடியூப்ல வந்து நல்லா பிரபலமாக இருக்கிறாங்க. எங்கே போனாலும் அவங்களுக்கு வந்து ஒரு தனி ஒரு ஃபேன் ஃபாலோயிங்காக இருக்கிறாங்க. எங்களுக்கு வந்து இப்போ எப்படின்னா படத்தில் நடித்து ஒரு டைரக்டர் பண்ணி ஒரு டைலாக் பேசி அது வந்து திரும்ப சேட்டலைட் ரிலீஸ் ஆகி அதுக்கப்புறம் மக்கள் அதை பார்த்து அதுக்கப்புறம் அதை வந்து ஒரு ரசித்து அதுக்கப்புறம் ஃபேன்ஸாக வருவாங்க. பட் உள்ளே வரவங்கும் போதே இவங்க வந்து புகழும் நிறைய ஃபேன்ஸோட ப்ளஸ் என்ன சொல்கிறது, இங்கே இருக்கிற யூடியூபர்ஸ் பற்றி சொல்கிறேன், அவங்க ஃபாலோவர்ஸோட வராங்க. ஸோ அவங்களோட வந்து கான்ட்ரிபியூஷன் பார்த்துட்டிங்கன்னா அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக வந்து படத்தில் அமையுது. அண்ட் டைரக்டர் அதுக்கேற்ற மாதிரி ரொம்ப நல்லா பியூட்டிஃபுல்லாக கதை எழுதியிருந்தார். ஸோ எல்லாம் ஒரு நல்ல யங் எனர்ஜி அண்ட் எல்லாரும் ஹாப்பியாக இருந்தாங்க செட்டில். ஆக்சுவலி ஒரு 45th டே எல்லாரும் ஷூட்டிங் முடிச்சு வெளியே போகும்போது எல்லாரும் கண்ணில் தண்ணி. அந்த அங்கே இருக்கிற ஊர் மக்கள் எல்லாரும் அவங்களும் வந்து இந்த படத்தில் நிறைய ஆர்டிஸ்டாக நடிச்சிருந்தாங்க, ஜூனியர் ஆர்டிஸ்டாக நடிச்சிருந்தாங்க. எனக்கு தெரிஞ்சு இப்போ எல்லாருமே லைவ்ல கூட பார்த்துட்டு இருப்பாங்க, எங்களுக்காக நல்லா ப்ரே பண்ணிட்டு இருப்பாங்க, நல்லா வாழ்த்தி அனுப்பிச்சாங்க. ரொம்ப அதாவது ஒருத்தவங்களுக்கெல்லாம் சாமியே வந்துருச்சு, அந்த அளவுக்கு ரொம்ப வாழ்த்தி அனுப்பிச்சாங்க. ஏன்னா இந்த படத்துல எல்லாரும் அவங்க அவங்களோட பசங்க, அவங்க அவங்களோட லைக் இன்னும் கதாபாத்திரங்கள் எல்லாமே ஏதோ ஒரு விதத்துல அவங்க வந்து இந்த படத்துல ரிஜிஸ்டர் ஆவாங்க. ஸோ இந்த படம் மூலமா நிறைய பேர் வந்து ஒரு லைக் இன்னும் இந்த சினிமாவில் வந்து இன்னும் ஒரு பெரிய ஒரு மைலேஜ் கிடைக்கும் இந்த படம் மூலமா. ஏன்னா அந்த அளவுக்கு எல்லாரும் ரொம்ப நல்லா பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு கதையை அதாவது அழகா இயக்கியிருக்காரு இந்த படத்தோட டைரக்டர் நிதேஷ். ஸோ எல்லாருக்கும் ஒரு யூனிக்னஸ் இருக்கு அண்ட் கண்டினியூஸாகவே என்டர்டெய்னிங்காகவும் இருக்கும். நாங்கள் எல்லாருமே ரொம்ப சீரியஸாக நடிச்சிட்டு இருப்போம். ஆனால் ஆடியன்ஸ்க்கு வந்து இந்த படமே அவ்வளோ ஒரு கொஞ்சம் ஒரு ஃபன்னியர் சைடில் பார்ப்பாங்க, என்னடா இப்படிலாம் நடக்குமா, இப்படிலாம் நடக்குமா, அப்படிலாம் நடக்குமா அப்படிங்கிற மாதிரிலாம் இருக்கும். ஸோ எல்லாருமே ரொம்ப உண்மையாக நடிச்சிருக்காங்க எல்லாம். தம்பிராமையெல்லாம் சொல்லவே வேணாம். அவர்கிட்ட போய் ஸ்கிரிப்ட் சொல்லும் போதே அவர் டைலாக் பேச ஆரம்பிச்சிட்டார், இருங்கப்பா இன்னும் அட்வான்ஸே கொடுக்கல அப்படிங்கிற மாதிரிலாம் நாங்கள் சொல்லி கலாய்ச்சிட்டு இருந்தோம். ஏன்னா அந்த அளவுக்கு இன்வால்வ் ஆகிட்டார் படம் லைக் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே. ஸோ இளவரசு சாரும் ரொம்ப சூப்பராக நடிச்சிருக்காரு. ஸோ இந்த படத்தில் நடித்த எல்லா டெக்னீஷியன்ஸும் சரி, அதாவது பிரார்த்தனாவும் நடிச்சிருக்கிறாங்க. எல்லாரும் ஒரு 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 ஃபேமிலி மாதிரி வந்துட்டு என்னோட பெஸ்ட் நான் கொடுக்கணும், என்னோட பெஸ்ட் நான் கொடுக்கணும், என்னோட பெஸ்ட் நான் கொடுக்கணும், இந்த படம் மூலமாக எங்களுக்கு ஒரு நல்ல மைலேஜ் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு நல்ல மனசோட எல்லாரும் வந்து இந்த படத்தில் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதை நினைக்கும் போது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஸோ ஒரு கூட்டமைப்பாக எல்லாருமே இந்த படத்தை பண்ணியிருக்கிறோம். ஸோ நானும் என்னோட பங்களிப்பு ஒன்று இருக்குது, ஒரு கிரியேட்டிவ் ப்ரொடியூசர்னு அது எதுக்கு போட்டிருக்காங்கன்னு தெரியல, பட் கிரியேட்டிவாக எல்லா பீப்புளும் வந்து சேர்த்துருக்குறோம். ஸோ அதை வந்து அண்ட் என்னோட சின்ன சின்ன நுவான்சஸ்லும் கொஞ்சம் சின்ன சின்ன ஐடியாஸ்லாம் கொடுத்துருந்தோம். அது இந்த படம் மூலமாக எனக்கு கொஞ்சம் ட்ரான்ஸ்ஃபார்ம் ஆயிருக்கு. மற்றபடி இந்த படத்தில் ஒர்க் பண்ண டெக்னீஷியன்ஸ், பப்ளு ஆகட்டும், இந்த படத்தோட சினிமாட்டோகிராஃபர், அவர் பண்ண எனக்கு தெரிஞ்ச ஒரு 7-8 படம் பண்ணியிருக்காரு. எல்லா படமும் ஹிட்டு தான். அண்ட் இந்த படத்தோட மியூசிக் டைரக்டர் அவர் ஆழப்புழா ஜிம்கானா, பிரேமலு, இந்த மாதிரி இந்த இங்கே இருக்கிற யூத்துக்கெலாம், ஜென்சிஸ்க்கெலாம் ரொம்ப பிடிச்ச ஒரு மியூசிக் டைரக்டராக இருக்கார். அண்ட் அவரோட பேக்ரவுண்ட் ஸ்கோர், அவரோட பாடல்கள் இந்த படத்தில் ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு கதாபாத்திரமாக ப்ளே பண்ணியிருக்கு. அண்ட் இந்த படத்தோட எடிட்டர் அர்ஜுன் அண்ட் இந்த படத்தோட ஆர்ட் டைரக்டர் எல்லாருமே ஒரு பியூட்டிஃபுல்லாக பண்ணியிருக்கிறாங்க. ஸோ ஒரு நல்ல ஒரு புதுமையான ஒரு முயற்சி, ஒரு புது ட்ரீட்மெண்ட், ஒரு புது நெரேட்டிவ். இந்த நெரேட்டிவ் வந்து தமிழ் மக்களுக்கு ரொம்ப பிடிக்கும் நான் நம்புகிறேன். தமிழ் மட்டும் மக்கள் மட்டும் இல்லை, அதாவது நம்ம பக்கத்து ஸ்டேட்டு, இந்த ஆல் ஓவர் இந்தியாவுக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். ஸோ ஒரு சின்சியரான எஃபர்ட் கொடுத்துருக்குறோம் எல்லாருமே. ஸோ இந்த சின்சியரான எஃபர்ட்டுக்கு வந்து நீங்கள் எல்லாருமே சப்போர்ட் பண்ணணும். அண்ட் ஆப்வியஸ்லி நாங்கள் Jan 30 வரதா இருந்தது, பட் ஏதோ ஒரு விதத்தில் எங்களுக்கு வந்து Jan 15ங்கிற ஒரு டேட் அமைஞ்சிருக்கு. ஸோ தேட்டருக்காரங்களாமே இந்த மாதிரி படங்கள் ஒரு படம் லைக் படம் வந்து ஒரு வாய்டு இருக்கிறதுனால எங்களுக்கு அந்த ஒரு தேட்டர் ஒரு சின்ன ஒரு திடீர்னு இப்போ நிறைய தேட்டருக்காரங்களாம் ஃபோன் பண்ணுறாங்க அப்படின்னு முத்து அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. ஸோ அதை நினைக்கும் போது சந்தோஷமா இருக்குது. அதே மாதிரி வருத்தம் இருக்குது இந்த மாதிரி ஜனநாயகன் படம் வந்து ரிலீஸ் ஆகலைன்னு. ஸோ பட் எல்லாருமே நாங்கள் எல்லாருமே வெயிட் பண்ணிட்டு இருக்கோம் அதுக்கு. ஏன்னா விஜய் சார் வந்து நிறைய படங்கள், நிறைய டெக்னீஷியன்ஸ், நிறைய ப்ரொடியூசர்ஸ், நிறைய ஆக்டர்ஸ், நிறைய இதுக்கு வந்து சப்போர்ட்டிவாக இருந்திருக்காரு. இந்த லாஸ்ட் 25 இயர்ஸ் 30 இயர்ஸில் வந்து நாங்களே வந்து 7-8 படம் பண்ணியிருக்கிறோம். ஸோ நிச்சயமாக எங்களோட சப்போர்ட் என்றைக்குமே அவருக்கு இருக்குது. அண்ட் ஆப்வியஸ்லி இந்த படம் ஜனநாயகனுக்காக நாங்களும் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறோம். அண்ட் ஆப்வியஸ்லி இந்த படத்துக்கான ஒரு நல்ல ஒரு வரவேற்பு இருக்கும்னு நினைக்கிறேன். And last but not the least, இந்த படத்தோட ப்ரொடியூசரை பற்றி சொல்லி ஆகணும். நானும் முத்தும் இந்த படத்தோட அசோசியேட் ப்ரொடியூசர் வந்து முத்து, நானும் அவரும் போய் கண்ணன் ரவி சாரை போய் பார்த்து ஒரு ஃபங்க்ஷனுக்காக போயிருந்தோம்.
அப்போ தற்சமயம் எல்லாம் வந்து எனக்கு நிறைய படம் எடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொன்னார். நான் சொன்னேன், இப்போ ஒரு காம்பேக்டான ஒரு படம் இருக்குது சார், இந்த மாதிரி ஒன்று பண்ணுறீங்களா அப்படிங்கிற மாதிரி தான் நான் கேட்டோம். சும்மா ஃபஸ்ட்டு நீங்கள் டெஸ்ட் கிரவுண்ட், அதாவது நீங்கள் சினிமாவுக்கு வரத்துக்கு முன்னாடி ஒரு காம்பேக்டான ஒரு ஃபிலிம் எடுங்க, ஒரு நல்ல ஒரு யங் டீம் ஒன்று ரெடியாக இருக்குது, ஸோ இந்த படத்தை நீங்கள் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி நாங்கள் ப்ரப்போஸ் பண்ணியிருந்தோம். அவர் அவ்வளோ சப்போர்ட்டிவாக நல்லா நீங்கள் எவ்வளோ வேணாலும் நல்லா செலவு பண்ணுங்கள், நல்லா பப்ளிசிட்டி பண்ணுங்கள், என்னோட லைக் இன்னும் நான் இன்னும் நிறைய ஒரு 10 படம் எடுக்கலான்னு இருக்கிறேன். ஸோ இப்போது சொல்லிக்கிட்டே இருந்தார். அதுக்குள்ளே ஒரு 10-12 படம் அனௌன்ஸ் பண்ணிட்டாரு. நிறைய படங்கள் அவர் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ அவருக்கும் சரி, அவரோட சன் தீபக் ரவி அவர்களுக்கும் சரி, ஒவ்வொரு வாட்டியும் நாங்கள் துபாய் போனீங்கன்னா, நீங்களும் துபாய்லாம் போனீங்கன்னா அவ்வளோ பயங்கரமாக அவர் ஹாஸ்பிட்டாலிட்டி கொடுப்பாரு. நிறைய பேர் அனுபவிச்சிருப்பாங்க அந்த ஹாஸ்பிட்டாலிட்டியை. அவரோட ஹோட்டல் பாராக்லேருந்து நம்ம தங்குற ஹோட்டல்லேருந்து எல்லாமே பார்த்துட்டிங்கன்னா, ஒரு ஊர்லேருந்து நம்ம ஏதோ ஃபாரினுக்கெலாம் போய் வேலை பார்த்தோம்னா சொந்தக்காரங்களாம் வந்தால் எப்படி சந்தோஷமாக வரவேற்பாங்க, வாங்க இப்படி சாப்பிடுங்க, அதை சாப்பிடுங்க, இதை சாப்பிடுங்க. ஸோ அந்த மாதிரி கண்ணன் ரவி சார் வந்து சொந்தக்காரங்களை எப்படி இந்த வந்து வரவேற்கிறாங்களோ, இந்தியாவிலேருந்து யாரெல்லாம் வராங்களோ அந்த அளவுக்கு ஒரு பியூட்டிஃபுல்லாக வந்து அவர் பார்த்துப்பாரு. அது மட்டும் இல்லாமல் நான் எந்த ஃபங்க்ஷன் போயிருந்தேன்னா, எங்கள் அப்பாவுக்கு வந்து ஒரு சூப்பர் குட் ஃபிலிம்ஸ் வந்து இவ்வளோ வருஷமாக நான் படங்கள் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ ஒரு லைஃப் டைம் அச்சீவ்மெண்ட் அவார்டு வந்து துபாய் தமிழ் சங்கம் மூலமாக கொடுத்தாங்க. ஸோ அப்படி தான் எங்களுக்கு வந்து ஒரு இன்ட்ரொடக்ஷன் வந்தது. ஸோ அந்த தமிழ் சங்கத்தில் அவர் ஒரு மெயின் ஸ்பான்சராக இருந்தார். அவர் அவ்வளோ சினிமா மேலே லவ் இருந்து, அவர் எங்கள் அப்பா மேலே இருக்கிற ரொம்ப ஒரு மரியாதை வச்சு இந்த நாங்கள் எங்களோட ஃபேமிலிக்குள்ளே அவரும் ஒரு இந்த சினிமா ஃபேமிலிக்குள்ளே வந்து ஒரு அசோசியேஷனில் வந்திருக்காரு. ஸோ அவர் எங்களை நம்பி அவர் வந்திருக்காரு. ஸோ எந்த விதத்துலையுமே கரெக்டாக நாங்கள் ஓவர் செலவு பண்ணாமல் எந்த ஒரு தமிழ் சினிமாவுக்கு ஒரு ப்ரொடியூசர் உள்ளே வராங்கன்னா அவரை வந்து எந்த விதத்துலையும் நம்ம வந்து என்ன செலவு பண்ணோமோ அந்த செலவை வந்து அவ்வளோ பர்ஃபெக்டாக பண்ணி கொடுத்துருக்கோம், சிக்கனமாக இருந்திருக்கிறோம். அண்ட் அதே மாதிரி என்ன படத்தில் நீங்கள் தெரியுதோ அதுக்கான செலவு மட்டும்தான் இருக்கும். மற்ற வெட்டி செலவு எதுவுமே நாங்கள் எதுவும் பண்ணலை. ஏன்னா அவ்வளோ ப்ரிசைஸ்டாக இருந்தோம். அவ்வளோ டீமும் சரி, இங்கே இருக்கிற எல்லா டெக்னீஷியன்ஸும் சரி, எல்லாருமே அவ்வளோ ஒத்துழைப்பிச்சாங்க. ஸோ உண்மையிலேயே ஒரு super team. And Jackie master பற்றியும் சொல்லி ஆகணும். இந்த படத்தில் வந்து அவர் ஏதோ நர்வஸில் சொல்லிட்டாரு, இங்கே எல்லாம் ஒரு காமெடி ஃபைட் அப்படின்னு. ஆக்சுவலி நாங்கள் எடுக்கும்போது எல்லாமே ஜாலியாக இருந்தோம், அதனால காமெடியாக இருந்தது. பட் எடிட்டில் நெரேட்டிவாக நீங்கள் பார்த்தீங்கன்னா டேரக்டர் அவ்வளோ பயங்கரமாக பண்ணியிருக்காரு. அண்ட் லாஸ்ட் கிளைமேக்ஸ்லாம் வந்து உண்மையிலேயே ஒரு பெரிய பேர் கிடைக்கும் ஜாக்கி உங்களுக்கு. இந்த படத்தில் நடிச்சிருக்கிற எல்லாம், ஏன்னா அவ்வளோ உழைப்பு. நீங்கள் வீடியோஸ்லாம் இன்னும் கொஞ்ச நாள் பிடிஎஸ்லாம் வெளியே வரும் அந்த படம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம். ஸோ அவரோட உழைப்புலாம் உங்களுக்கு நல்லாவே தெரியும். அண்ட் எல்லா ஆர்டிஸ்ட்டும் நடிச்சிருக்கிறாங்க. அங்கே இன்னும் 2 ஆர்டிஸ்ட் இருக்காங்க பாருங்க, அவங்களும் கொஞ்சம் வாங்க தலைவா, வாங்க மேலே வாங்க, வாங்க தலைவா, நீங்களும் மேலே வாங்க, சேர் போடுங்கப்பா, அப்படியே உட்காருங்க, சேர் எடுத்துங்க அப்படியே.
ஸோ எல்லாருமே உண்மையாக உழைச்சிருக்காங்க இந்த படத்தில். எல்லாருக்கும் சந்தோஷமா மனசார வந்து எல்லாரும் வாழ்த்தி இந்த படத்தை பண்ணியிருக்கிறாங்க. ஸோ எப்படி இருந்தாலும் நமக்கு வந்து ஒரு ஹாப்பினஸ் என்றைக்குமே இருக்கும். ஒரு படத்தை முடிச்சு நான் வந்து என்னதான் நம்ம சம்பளத்துக்கு வேலை செஞ்சாலும், சரி ஓகேப்பா ஏதோ சம்பளம் வாங்கணும் போகணும் அப்படிங்கிற மாதிரி இல்லாமல் எல்லாருமே உண்மையாக ஹாப்பியாக எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரி எல்லாரும் இந்த படத்தில் ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்களோட ப்ரேயர்ஸ், அவங்களோட உழைப்பு, அவங்களோட எனர்ஜி எல்லாமே இந்த படத்தில் இருக்குது. ஸோ நிச்சயமாக இந்த படம் வந்து நாங்கள் கொஞ்சம் ஒரு அண்டர் பிளேடாக தான் வரணும்னு பார்த்தோம். பட் ஒரு நல்ல பொங்கல் ரிலீஸில் வந்திருக்கு. ஸோ அந்த பொங்கல் ரிலீஸ் வந்து மக்கள் உண்மையிலேயே அவங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு ஃபேமிலி ஃபிலிமாக இருக்கும், எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரி ஒரு படமாக இருக்கும். எல்லா ஒரு ஃபெஸ்டிவல் ஃபிலிமுக்கான எல்லா எசன்ஸும் இந்த படத்தில் இருக்குது. சிரிப்பும் இருக்குது, ஒரு நல்ல சாங்ஸ் இருக்குது, நல்ல என்டர்டெயின்மெண்ட் இருக்குது, நல்ல காமெடி இருக்குது, எல்லாரும் நல்லா நடிச்சிருக்கிறாங்க. அண்ட் எடிட் நல்லா பண்ணியிருக்கிறோம், மியூசிக் நல்லா வந்திருக்கு. ஸோ ஒரு ஃபுல்ஃபில்டாக ஒரு நல்ல படமாக அமைஞ்சிருக்கு. ஸோ இந்த படத்தில் ஒர்க் பண்ண டெக்னீஷியன்ஸ், ஆக்டர்ஸ் அண்ட் மற்றபடி இந்த படத்தோட டைரக்டர், இந்த படத்தோட சினிமாட்டோகிராஃபர், அவங்க அந்த டைரக்டரோட assistants and associate director Lipin, thanks Lipin, thank you so much for all the support. வாங்க லிபின். லிபின் ஆக்சுவலி விஜய் ஒரு வரணும், விஜய் வரலையா? ஷூட்டில் இருக்காங்க எல்லாரும். இப்போ எங்கள் படம் வந்ததுக்கப்புறம் எல்லாருமே பயங்கர பிஸி ஆயிட்டாங்க. ஸோ லிபின் வந்து அவரும் வந்து வளர்ந்து வரும் நெக்ஸ்ட் ஒரு டைரக்டர் தான். ஸோ அவரு கூடயும் கூடிய சீக்கிரம் ஒரு நல்ல படம் பண்ணுவோம். ஸோ அதுக்கு வந்து முத்து சார் நல்லா பிடிச்சி வச்சிங்க, சூப்பராக போய் அவர் துபாயில் வேற ஒரு கதை வச்சிருக்காருன்னு சொன்னார். அங்கேயே போய் எடுத்துருவோம், ஸ்ட்ரைட்டாக ப்ரொடியூசரோட வாசல்ல எடுத்துருவோம். So thanks Lipin, thank you so much for the support. இவரும் ஒன் ஆஃப் the ஒரு பேக் போனாக இருந்து இந்த படத்துக்கு வந்து எல்லாரையும் சமாளிச்சிருக்காரு. அண்ட் நல்ல வால்பாறையிலேருந்து, வால்பாறை நேட்டிவ். ஸோ தமிழ் சினிமா மேலே இருக்கிற அன்பில் இங்கே ஃபுல்லாக வந்திருக்காரு. Thanks Lipin, thank you so much, thanks, thanks a lot. நிதேஷ்க்கும் thanks, பப்ளுக்கு thanks, அர்ஜுனுக்கு thanks, எல்லாருக்கும் thanks. And specially என்னோட டீமுக்கு thanks. Thanks to என்னோட மேக்கப் ஆர்டிஸ்ட் சண்முகண்ணா, thanks to Subbarao Anna, my costumer, and also my assistants Kumar, Rafi, Sarath, எல்லாருக்குமே என்னோட வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். And last but not the least, my team like Muthukumar and Vinitha. So thank you, thank you guys, thanks for all taking all the tantrums. நான் வந்து கொஞ்சம் இந்த கொஞ்சம் கணக்கெலாம் கொஞ்சம் நிறைய பார்த்தோம். ஸோ அதில் கணக்கெலாம் பார்க்கும்போது கொஞ்சம் நிறைய டென்ஷன் ஆவேன், நிறைய இதெல்லாம் பண்ணுவேன். பட் அது முத்து அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக ஹேண்டில் பண்ணியிருந்தாரு. டென்ஷன் ஆகாத அளவுக்கு வந்து நம்மளை வச்சுக்கிட்டாரு. ஏன்னா அந்த அளவுக்கு எல்லாரையும் ஜிகர் தண்டா வாங்கி கொடுக்கறதுலேருந்து, வம்சவள்ளி பிரியாணி வாங்கி கொடுக்கறதுலேருந்து, பீடா வாங்கி கொடுக்கறதுல எல்லாரையும் கவர்ந்துட்டாரு. ஸோ எல்லாரும் நல்லா உண்மையாக வாழ்த்திருக்காங்க இந்த படத்துக்கு. ஸோ இந்த படம் எனக்கு நிறைய வெற்றி படம் வந்திருக்கு. ஸோ அதில் அந்த வரிசையில் இந்த படமும் அமையும்னு நினைக்கிறேன். So thank you, thank you so much, thanks a lot, thank you guys, please support the film, thank you.